அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்ற மக்களை பற்றி இவ்வாறு குறிப்பிடுவான். அலா இன் அவுலியா அல்லாஹி, முஃமின்களே அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹுவின் நேசர்களுக்கு லா ஹௌஃபுன் அலைஹிம், எவ்வித அச்சமும் இல்லை, வலாஹும் யஹ்சனூன், அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள் என்பதாக இறை நேசம் பெற்ற அந்த இறை நேசர்களை பற்றி வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். பொதுவாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய தருணத்தில் இறை நேசத்தை பெறுவது எப்படி, அந்த இறை நேசத்தை பெற்றவர்களுடைய நிலைப்பாடுகள் எப்படி, அப்படிப்பட்ட இறை நேசம் பெற்றவர்களை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா எவ்வாறு உபதேசித்து குறிப்பிடுகின்றான் என்பதை ஹதீசுகளின் மூலமாக நாம் பார்க்கின்றோம், இறைமறை வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். அன்பானவர்களே, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸை புகாரி என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிடுவதாக ஒரு விஷயத்தை நமக்கு உபதேசித்து காண்பிக்கிறாங்க. இன்னல்லாஹ தஆலா கால, நிச்சயமாக அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிடுகின்றான், மன் ஆதலி வலியன் ஃபகத் ஆதன்துஹு பில் ஹர்பி, எவர் என் நேசரை பகைத்து கொண்டாரோ அவருடன் நான் போர் பிரகடனம் செய்கின்றேன் என்பதாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிடுவதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக இறை நேசம் பெற்றவர்களை பகைத்து கொள்வதின் காரணத்தினால் இறை கோபத்திற்கும் இறைவனிடம் போர் செய்வதற்கும் அந்த மனிதர் ஆளாகி விடுகின்றார்.
என்பதை நாம் என்ன செய்கிறோம், ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கின்றோம் அன்பானவர்களே. அதைத்தான் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டக்கூடிய அதே தொடர் ஹதீஸில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்ட வந்த செய்தி, எனக்கு விருப்பமான செயல்களில் நான் கடமையாக்கிய ஒன்றை விட வேறு எதன் மூலமும் என் அடியான் என்னுடன் நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வதில்லை அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றார். அப்ப இறைவனுடைய கடமையை சரியான முறையில் நிறைவேற்றக்கூடிய, இறைவனுக்கு விருப்பமான செயல்களில் ஈடுபடக்கூடிய ஒரு மனிதருக்குத்தான் இறை நெருக்கம் கிடைக்க பெற்று அவர் இறை நேசராக ஆகின்றார் என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிடுவதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவித்து காட்டி, அடுத்ததாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிடுவதாக, என் அடியான் என் அடியான் கூடுதலான நஃபிலான வணக்கங்களால் என் பக்கம் நெருங்கி வந்து கொண்டே இருப்பான். இறுதியில் என்னுடைய நெருக்கத்தை பெற்றுவிடக்கூடிய தருணத்தில் அவனை நேசித்து விடும்போது அவன் கேட்கிற செவியாக, அவன் பார்க்கிற கண்ணாக, அவன் பற்றுகிற கையாக, அவன் நடக்கிற காலாக நான் ஆகிவிடுவேன் என்பதாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். பாருங்கள் அன்பானவர்களே, இறை கடமைகளை, இறைவனுடைய விருப்பத்தை ஒரு மனிதன் சரியான முறையில் நிறைவேற்றிவிட்டால் அந்த மனிதன் இறை நேசம் பெற்றதன் காரணத்தினால் இறைவன் தன்னுடைய அடியானை எவ்வாறு தன்னுடைய நெருக்கத்தை கொடுக்கின்றான் என்பதை நாம் பார்க்கின்றோம். அது மட்டுமல்லாது வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிடுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, அவன் என்னிடம் கேட்டால் நான் நிச்சயம் தருவேன். அந்த இறை நெருக்கத்தை பெற்ற என்னுடைய நேசர், இறை நேசர் என்னிடம் கேட்டால் எது வேண்டுமானாலும் நான் என்ன செய்வேன், அவங்களுக்கு நான் நிச்சயம் தருவேன் அப்படிங்கிறத சொல்றாங்க. இப்போ நாம அந்த இறை நேசர்களை முன்வைத்து சில விஷயங்களை நாம கேட்குறோம்னா, எனக்காக வேண்டி நீங்க துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி நாம அவங்கள்ட்ட கேட்குறோம், சரிங்களா? அப்படி கேட்கின்ற பொழுது அவங்க நமக்காக வேண்டி துவா செய்தால் அல்லாஹு தாலா என்ன செய்யறான், அவங்களுடைய துவாக்களை அங்கீகரிக்கின்றான் என்பதைத்தான் இந்த ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கிறோம். ஏன்னா சாதாரணமா இந்த உலகத்தை பார்க்கக்கூடிய நேரத்தில் ஒரு யதார்த்தமாக ஒரு மனிதனிடத்துல நாம துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, அதை விட மிகவும் மகத்துவம் வாய்ந்தது அந்த இறை நேசர்களுடைய துவாக்கள் என்பதை ஹதீஸுகளின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்லாது, என்னிடம் அவன் பாதுகாப்பு தேடினால், என்னிடம் பாதுகாப்பு கோரினால் நிச்சயம் நான் அவனுக்கு பாதுகாப்பு அளிப்பேன் என்பதாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிடுவதாகவும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுறாங்க. ஒரு இறை நம்பிக்கையாளரின் உயிரை கைப்பற்றுவதில் நான் தயக்கம் காட்டுவதை போன்று நான் செய்யும் செயல்களிலும் தயக்கம் காட்டுவதில்லை. அந்த மனிதருக்கு ஏதாவது ஒரு செயல்களை நாம உருவாக்க வேண்டும் என்பதாக நாடிவிட்டால் அதுல நான் தயக்கம் காட்ட மாட்டேன். அந்த மனிதருக்கு அந்த நற்செயல்களை நான் என்ன செய்வேன், எல்லா வகையிலும் அந்த மனிதருக்கு நான் வழங்கி விடுவேன் என்பதையும், அவனோ மரணத்தை வெறுக்கின்றான், நானும் மரணத்தின் மூலம் அவனுக்கு கஷ்டம் தருவதை நான் வெறுக்கின்றேன் என்பதாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிடுவதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடியது ஹதீஸை நாம பார்க்கிறோம். அதனால தான் இறை நேசரை வார்த்தையால், செயல்பாடுகளால், இன்ன பிற விஷயங்களால் நோவினை தருவது அது இறைவனின் கோபத்தை பெற்றுத்தரும் காரியம் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவாக சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கின்றது அன்பானவர்களே. எனவேதான் வலிமார்கள் விஷயத்தில் நாம் ரொம்பவும் கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும், கவனமாகவும் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்தி தரக்கூடியதாக இருக்கின்றது. நாம அவர்களை இகழ்வதற்கு நமக்கு தகுதி அல்ல. ஏன்னா நம்முடைய இறை வணக்க வழிபாடுகள் அந்த அளவிற்கு பலகீனமானதாக இருக்கின்றது. ஆனால் அவர்கள் இறைவனுடைய கடமைகளை சரியான முறையில் நிறைவேற்றியதன் காரணத்தினால் இறை நேசத்தை பெற்றவர்கள். அப்படிப்பட்ட இறை நேசத்தை பெற்ற அந்த மக்களை இகழ்ந்தால் இறை கோபம் நம் மீது ஏற்படும் என்பதைத்தான் இந்த ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கிறோம். இன்னொரு வரலாற்றில் ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். ஜுனைதுல் பகதாதி ஜுனைதுல் பகதாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம் ஒரு மனிதர் கேட்டாராம் ஒரு மனிதர் கேட்டாராம், உங்களிடம் நான் எந்த ஒரு அற்புதத்தையும் நான் பார்க்கவில்லையே என்று கேட்டாராம். நீங்க இந்த உலகத்துல இறை நேசரா இருக்கிறீங்க, ஆனா உங்கள்கிட்ட எந்த ஒரு அற்புதத்தையும் நான் பார்க்கலையே என்பதாக கேட்ட பொழுதுதான் அதற்கு ஜுனைதுல் பகதாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவ்வாறு பதில் சொன்னாங்களாம். நான் என்றைக்காவது ஜமாத் தொழுகையை விட்டு பார்த்திருக்கின்றாயா என்று கேட்டார்கள். ஜமாத் தொழுகையை என்னைக்காவது நான் விட்டு விடுவதை பார்த்திருக்கின்றாயா என்று கேட்டார்களாம். அதற்கு கேட்ட மனிதர் அவர் இல்லை என்று சொன்னாராம். இதைவிட வேறு என்ன அற்புதத்தை நீ எதிர்பார்க்கின்றாய் என்று ஜுனைதுல் பகதாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த மனிதரிடத்துல கேட்டாங்களாம். ஆக ஒரு மனிதன் செய்யக்கூடிய மிக முக்கியமான காரியம் அந்த இறை கடமைகளை சரியான முறையில் நிறைவேற்றி இறைவனுடைய விருப்பங்களை சரியான முறையில் நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணத்தில் இறை நேசத்தை பெறுகின்றார் என்பதை தான் இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது அன்பானவர்களே. ஆக வாழும் காலங்களில் நாமும் நல்ல அமல்கள் செய்து இறை கடமைகளை நிறைவேற்றி இறை விருப்பத்தையும் நிறைவேற்றி இறை நேசத்தை நாம் பெற வேண்டும் என்பதைத்தான் இந்த வரலாற்று குறிப்பு சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கின்றது. அத்தகைய பாக்கியம் மிக்கவர்களை இகழவும் கூடாது. அதே போன்று நாமும் அந்த இறை நேசத்தை பெற வேண்டும் என்பதை நமக்கு வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா சுட்டி காண்பிக்கின்றான். அத்தகைய பாக்கியம் மிக்கவர்களாக இந்த உலகத்திலே வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.